ம் இந்த போகுது பேர் செம்மறி விடிய கிழமை விழுங்கி போட்டு. கண்ணம்மா முன்ன மாதிரி இல்ல, கண்ணம்மா முன்ன மாதிரி இல்லைன்னு என்னத்துக்கு இவன் இப்படி என்ன சொல்றான் போட்டு. நான் அப்படி என்ன முன்ன மாதிரி இல்ல, என்ன கண்டா ஒன்றும் விளங்குது இல்ல. இந்த மாங்காய்க்கு பேக்க கட்டுடாப்பாண்டா அதுவும் மேலாது. நாலு மணி அஞ்சு மணி ஆனா அங்க கோஆபரேஷன்ல போய் அல்லாட தெரியுது. இந்த மாங்காய் கிலோ ரெண்டாயிரம் ரூபாய் சந்தையில. யார் தருவினம்? அஞ்சு மாங்காய் கொடுத்தாலும் பத்தாயிரம் ரூபாய் காசு என்ன? சிக் உழைக்க தெரியாதவளோட நாங்கள் வர்ற பாடப்பா. அப்படி என்னத்தை சொல்லியிருப்பான் கண்ணம்மா முன்ன மாதிரி இல்லையாண்டு. ஒருவேளை நான் மெல்லிஞ்சிட்டனோ, குண்டா வந்துட்டனோ, என்னத்தை சொல்லியிருப்பேர்? யார்கிட்ட கேட்கறேன்னு தெரியாம கிடக்குது. உங்கள் மச்சானுக்கு அடிச்சு கேட்போம், அவளுக்கு தான் அவள்கிட்ட கொண்டு பற்றி தெரியும். இது ஒழுங்கா கட்டுவோம் நான், இந்த மழை தண்ணி எல்லாம் உள்ள போகுது. எனக்கு என்னமோ உடம்பு வச்சுட்டு போலான்னு இருக்கு. எனக்கு இந்த சொப்புகள் எல்லாம் வச்சுட்டு போன கட்டைக்குள்ள நான் நல்லா தானே இருந்தேன். நான் கட்டின நாள்ல இருந்து உடம்பு இப்படி ஊதினது. சி, அதுக்குள்ள எங்களை குறை சொல்றோம். நாங்க கட்டைக்குள்ள மகாராணி மாதிரி தான் இருந்தேன். நாங்க உனங்களோட வந்துதான் இந்த பீப்பா உடம்பு. எனக்கு என்னமோ இந்த மசுல்ஸ் எல்லாம் வச்சுட்டு போலாம் கிடக்கு. சோல்டர்லாம் அகலமா வந்து சரி மச்சால அடிப்போம். சூரியன் கொஞ்சம் இடைவெளி விட்டு தாங்க, எந்த நேரம் மூஞ்சில் அடிக்கிறீங்க. ஓமடி தர்சினி, என்னடி உங்களை கொண்டு எப்படி போட்டு என்ன பாடுபடுத்துறேன்? ம் கண்ணம்மா முன்ன மாதிரி இல்ல, கண்ணம்மா முன்ன மாதிரி இல்லைன்னு சொல்லி என்ன போட்டு ஒவ்வொரு நாளும் கழுவி கழுவி இப்போ ரெண்டு கிழமையே இதான் பிரச்சனை. நீ முந்தினா தானே என்ன கண்ட நீ உனக்கு நீ சொல்லு, என்ன இல்லை வித்தியாசம் இருக்கே இல்ல தானே? அப்ப என்னது கூடி உங்களை கொண்டு ரெண்டு நேரம் பார்த்தாலும் கண்ணம்மா முன்ன மாதிரி இல்ல, கண்ணம்மா முன்ன மாதிரி இல்லைன்னு என்ன தேடி சொல்றேன்? என்னடாப்பா வயசு போனா உடம்பு எல்லாம் தெரியும் தானே, கல்சிய குறைபாடு, அந்த குறைபாடு, டயபெட்டிக், அது இது ஆயிரத்தெட்டு வருத்தங்கள் எங்களுக்கும் வரும் தானே. வந்தா எங்களால உண்மையாவே வேலையில ஒண்ணும் செய்ய இயலாது. நான் நான் அப்படி இருந்தும் அவ்வளவு வேலை செய்யறேன்னு தெரியுமா உனக்கு? நான் ஆ வீடு வீடு அஞ்சு வீடு எழும்பினதுல இருந்து பிள்ளைகளை பள்ளிக்கூடம் அனுப்பினதுல இருந்து எல்லா வேலையும் நான் தான். உங்களோட கொண்டு ஒன்றுக்கும் உதவி செய்தாரே. இப்ப இவ்வளவு வேலையும் நான் தானே செய்யறேன். அவரே செய்கிறேன். அவர் வேற வேறங்க இட்ட ஒன்பது மணிக்கு தான் வேற வேறு வந்து சாப்ப என்ன என்னத்தை காசு தர ஒன்றும் கதை இல்லை. சாப்பாட்டை மட்டும் கேட்பார், சாப்பாடு கொடுக்கணும், சாப்பிடுவேர். சாப்பிட்டு போட்டு அப்படியே மெல்லாக்கா படுத்து நித்திரையை கொள்ள வேண்டியது. அப்புறம் விடிய எழும்பி இந்த வேலைக்கு வேலையை போகணும் ஓட வேண்டியது. அப்புறம் பின்னேரம் நாலு மணிக்கு வேலையை முடிச்சுட்டு கோஆபரேஷனுக்கு போக வேண்டியது, குடிக்க வேண்டியது. நான் உங்களோட அம்மாவோட காய்ச்சி கொண்டேன் வை, நான் அத்தை தான் கதைக்கணும். உனக்கு தெரியாடியப்பா, நீ ஒரு வீட்டை வாவன் வந்து என்ன நான் ஒரு அந்த என்ன நீ பார்த்தா சொல்லுவேன் நேர எனக்கு நான் என்ன மாறிட்டேன், ஏன் முன்ன மாதிரி இல்லையேன்னு. ஒரு வாரிய வீட்டை வா வா வெளிக்கிட்டு வா, உனக்கு நான் மதியம் சமைச்சு தரேன். சரி அடி சரி. இந்த மனுஷி ஃபோன் பண்ணாத, அங்க வட்டி காசை கொடு, அங்க காசை கொடு, அங்க அங்க தெரியும். எனக்கு ஃபோன் எடுக்காது. இவ்வளவு திட்டு நேரம் அடிக்கிறேன் கோல்.
ஹலோ மாமி, என்ன சோமா இருக்கிறீங்களே? ஓ மாமி, என்னண்டா மாமி, இவர் வந்தவரே வீட்டு பக்கம் எதுவும்? ஆ இல்ல மாமி, இப்போ ரெண்டு கிழமையா இப்ப பார்த்தாலும் கண்ணம்மா முன்ன மாதிரி இல்ல, கண்ணம்மா முன்ன மாதிரி இல்லைன்னு ஒரே குற்றச்சாட்டா இருக்கு மாமி. நான் அப்படி என்ன என்ன குறை விட்டு நான் சொல்லுங்க பாப்போம். நீங்கள் உங்களோட மகனுக்கு உங்களோட மகனுக்கு நான் உடுப்பு துவச்சு போடலையோ, ஆக்கி ஆக்கி வடிச்சு கொடுக்கலையோ, இந்த பிள்ளைகளுக்கு நான் எல்லாத்தையும் செய்யலையோ, உங்களுக்கு நான் பார்க்கலையோ, மச்சாலாக்களை நான் பார்க்கலையோ? அவள் கடைசி மச்சாலுக்கு நான் தானே போன மாசம் கல்யாணம் கட்டி வச்சேன். நான் எந்த செலவுல கட்டி வச்சேன் நான்? அதெல்லாம் தெரியாத உங்களோட மகனுக்கு. இவ்வளவு வேலை தாண்டி நான் வேலைக்கு போறேன் தானே மாமி. இன்றைக்கு தான் நான் வேலைக்கு போகலான்னு சொல்லி நின்றேன் நான். எனக்கு இன்றைக்கு கொஞ்சம் உடம்பு இல்லாத கல்சிய நான் நேற்று ஆஸ்பத்திரிக்கு போனா அங்க அவங்க கல்சிய குறைபாடாம், அது இல்லையாம் இது இல்லையாம்னு சொல்லி எனக்கு ஒரு கிழமை நான் லீவு போட்டுட்டு நிக்கிறேன் கொஞ்சம் வீட்டை. ஓ உடம்புக்கு ஏலாது மாமி, அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க. எங்க சாப்பிடுறது எனக்கு நேரமே இருக்கு சாப்பிடறதுக்கு. விடிய சாப்பாடு பாருங்க, ஒன்பது பத்து மணிக்கு தான் சாப்பிடுறேன். அங்க மத்தியான சாப்பாடு நாலு மணி, இரவு சாப்பாடு பத்து மணி. இப்படி எனக்கு என்னண்டு மாமி முன்ன மாதிரி இல்லைன்னு இவர் சொல்லுவார். இவருக்கு என்ன தெரியும் என்ன பற்றி? வீட்டு பக்கம் கண் வந்தா கதையுங்க மாமி. நீங்க சொன்னாதான் அந்த மனுஷன், நீங்க சொன்னா மட்டும்தான் அவர் கேட்பார். என்ன மாமி? ஓ நீங்களும் பழி போடுறீங்க பாத்தீங்களே, கண்ணம்மா முன்ன மாதிரி இல்ல தானே. என்ன என்ன நீங்கள் முன்ன மாதிரி இல்லைன்னு நீங்க கண்டுபிடிச்சு நீங்க சொல்லுங்க சொல்லுங்க பாப்போம். நான் என்ன முன்ன மாதிரி இல்ல? அது சரிதானே மாமி. உங்களுக்கு நான் காசு தந்தோன்னு இருந்தேன். போன போன மாசம் அவள் சின்னவள் உங்களோட கடைசியின் கல்யாண வீட்டுக்கு தானே மாமி அவளை காசை நான் கொட்டி கடனிலே பட்டு போய் நிக்கிறேன். அப்ப என்னென்ன மாமி உங்களுக்கு நான் காசு தரது? உங்களோட மகளை தானே நான் கரை சேர்த்தேன். உங்களோட பிள்ளை உங்களோட ஆம்பளை பிள்ளையை கரை சேர்த்தது நான் இல்லை சேர்த்தேன். அது கூட தெரியாம நீங்கள் நீங்களும் சொல்றீங்க மாமி முன்ன மாதிரி இல்லைன்னு. உங்கள்ட்ட நியாயம் கேட்டேன்னு பாருங்க மாமி, என்ன சொல்லணும்? வைங்கோ மாமி போன நானே எனக்கு நானே நியாயத்தை தேடிக்கொள்றேன். உங்களோட மகன்கிட்டே கேட்டு தெரிஞ்சு கொள்றேன். நீங்க வைங்கோ. சரி, அவக்கு காசு கொடுக்குறேன் இல்லையா? காசு என்ன விட்டு இந்த மரத்திலேயே முளைக்குது. ஏன் தான் இப்படி இந்த மாமியோ தெரியா? ஊர்ல இல்லாத மாமியார் அங்க பக்கத்து வீட்டுக்கார மாமியா அந்த மருமகளை தாங்கு தாங்குன்னு தாங்குறா. பிறந்த நாண்டா உடுப்படுத்து கொடுக்குறா, உங்க மோதிரம் வாங்கி கொடுக்குறா, சங்கிலி வாங்கி கொடுக்குறா. அந்த அவளுக்கு புள்ள பிறந்திருக்குன்னு சொல்லி மாமியார் தாங்கி ஐயோ அந்த அவள் இந்த நேரம் நித்திரியப்பா. மாமியார் தான் குழந்தைய வச்சுட்டு ஒரு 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 ஆட்டி கொண்டு இருக்கு. இப்படி எல்லாம் மாமி கிடைக்கிறது வேற. இந்த ஆளுடைய எத்தனை மணிக்கு வேற எத்தனை நான் என்ன இந்த ஆளோட கதைக்கிறது? இந்த கதைச்சு ரெண்டுல ஒரு முடிவுக்கு வரணும். அப்படி என்ன நான் முன்ன மாதிரி இல்லை. அந்த கண்ணாடி எடுத்து உள்ளுக்கு தெரியும், எனக்கு கண்ணு தெரியுது இல்லையோ? வெளியே கொண்டு வச்சு பாப்போமே கண்ணாடிய. அப்படித்தான் செய்யணும்.
இந்த முன்ன மாதிரி இல்ல, என்ன வேற இருக்கும்? உடம்பா அப்படியே தான் இருக்கிறேன் நான். இவ்வளவு நான் கண்ணாடியை பார்த்துட்டு வரேன். இவன் வேற ஏதோ பிடிச்சிட்டான். அதான் என்ன முன்ன மாதிரி இல்ல முன்ன மாதிரி இல்லைன்னு சொல்லி சாட்டு சொல்றான். இதுதான் உண்மை. எந்த மனுஷனும் மனுஷி முன்ன மாதிரி இல்ல பழைய அன்பு இல்லைன்னு சொல்ல வலிக்கிட்டானா விளங்கணும், உருட்ட வலிக்கிட்டான். எங்களை அங்க பிளேம் பண்ணி போட்டு அங்க தங்களை உருட்டுறதுக்கு இங்க எங்களுக்கு என்னன்னு கண்டுபிடிக்கிறது? தர்ஷினி அடிக்கிறாள். ஓ தர்ஷினி சொல்லு, என்ன என்ன சொல்லிட்டாய்? உங்களோட கொண்ட நோடி எனக்கு அப்பவும் தெரியும். நான் சொன்னான் இல்லே கண்ணம்மா முன்ன மாதிரி இல்ல கண்ணம்மா முன்ன மாதிரி இல்லைன்னு இவன் சொல்றான் அன்றைக்குள்ளே ஏதோ உள்குத்தி இருக்கன்னு சொல்லி இவன் வேற எங்கேயோ யாரையோ பார்த்துட்டு தான் என்ன முன்ன மாதிரி இல்ல முன்ன மாதிரி இல்லைன்னு சொல்லி என்ன காட்டி வரதுக்கு இவ்வளவு சீனு போட்டவன். உன்ற கொண்டன் கோபரேஷனுக்கு போறான் கோபரேஷனுக்கு போறான் நானும் குடிக்கிறான் விட்டுட்டு இருந்தா இவன் எனக்கு பொம்பளை சோக்கு செஞ்சிருக்கான். அன்றைக்கு போர்வாருனாக்கா நீ வையடி போன நீ சொல்லிட்டு கை கை போட்டோ எடுத்து வை போட்டோ எடுத்து வை, நாளைக்கு ஆதாரம் கேட்பான் ஆதாரம் கேட்பான், நீ போட்டோ எடுத்து வை போட்டோ எடுத்து வை, சரியா நீ எடுத்து வை. நீ தாண்டி உல உனக்கு உலகத்து உலகத்திலேயே இல்லாத ஒரு மச்சால் நீ தான் எனக்கு. உனக்கு நான் கோயில் கட்டி கும்பிடணும். இப்படி ஒரு மச்சால் கிடைச்சா நான் கொடுத்து வச்சிருக்கணும். நீ வை அம்மா போன வை, என் செல்ல வை வை, நீ போன வார் வா. அவன் எனக்கு இல்ல அவன் எனக்கு இல்ல அவன் எனக்கு இல்ல, அவன் இன்றைக்கு வரட்டும் அவன் இன்றைக்கு வரட்டும் அவன் இன்றைக்கு வரட்டும், இன்றைக்கு என்கிட்ட செத்தான் அவன் இன்றைக்கு என்கிட்ட செத்தான் செத்தான். கல்யாணம் கட்டி பத்து வருஷம் ஆயிடுச்சு. கண்ணம்மா முன்ன மாதிரி இல்ல கண்ணம்மா முன்ன மாதிரி இல்ல. இன்றைக்கு நான் கொஞ்சம் சூதானமா இருந்திருக்கணும். நான் கண்மூடித்தனமா நம்பினேனே இவனை, கோபரேஷனுக்கு தானே போறான், போனவன் வருவான் என்று நான் நம்பினேனே, இப்படி செஞ்சுட்டானே படுபாவி படுபாவி. வரட்டும் அவருக்கு கண்ணம்மா முன்ன மாதிரி இல்ல கண்ணம்மா முன்ன மாதிரி இல்லைன்னு சொல்லி அந்த பொன்னம்மாவை பிடிக்கத்தானே இவ்வளவு செஞ்சிருக்கிறான். ஐயோ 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 என் மானம் போச்சு மரியாதை போச்சு எல்லாம் போச்சுது. நானே நீ வேலை செய்யற இடத்துல என்னன்னு கொண்டே மூஞ்ச காட்டுவேன். கேட்டா கண்ணம்மா புருஷன் பொன்னம்மாவோட போயிட்டான் கண்ணம்மா புருஷன் பொன்னம்மாவோட போயிட்டான்லாம் சொல்ல போறாங்க. இந்த மனுஷனுக்கு நான் என்ன கூற வச்சேன்? நான் நினைச்சது வாங்கி போடலையா, விரு விரும்பினதை சமைச்சு கொட்டலையா, உடுப்பு துவச்சு கொடுக்கலையா, ஐயோ என்ன சேவை இல்ல நான் இவனுக்கு செஞ்சேன். அப்படி என்ன இவன் பொண்ணு பொண்ண மாட்ட போனவன் இன்றைக்கு வரட்டும் கோபரேஷனுக்கு போறோம் கோபரேஷனுக்கு போறோம்னு போய் சொல்லி போய் சொல்லி நீ பொன்னம்மாவை பக்கம் தான் போயிருக்கிற. அன்றைக்கு வீட்டை இருபது தேங்காயை காணேனே நான் அவதானிச்சிருக்கணும். இவன் பொன்னம்மாக்கு தான் கொண்டே கொடுத்துருக்கான். ஐயோ ரெண்டு கிலோ பருப்பா வாங்கி வச்சோம், ஒரு கிலோ குறைய கிடக்க நினைச்சிருக்கணும். இவன் கொண்டு ஒன்றரை கிலோ பருப்பை பொன்னம்மா கொடுத்துருக்கான். எஞ்ச அஞ்சு பவுன் நகையில ரெண்டு பவுன் தான் கிடக்குது, மூணு பவுன் அன்றைக்கு வாங்கி கொண்டு போனவன் என்னத்துக்கு தவிர பிசினஸ் செய்ய போறான். அந்த மூணு பவுனையும் கொண்டே பொன்னம்மாக்கு தான் கொடுத்துருப்பான். ஐயோ இவன் நான் கண்ணம்மா முன்ன மாதிரி இல்ல கண்ணம்மா முன்ன மாதிரி இல்லைன்னு சொல்லி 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 இப்படி கண்ணம்மாவை தெருவுல விட்டுட்டு பொன்னம்மாட்ட போயிட்டானே, நல்லா இருப்பானா இவன்? ஐயோ எனக்கு வார ஆத்திரத்துக்கு கண்ணம்மாக்கு கிடைக்காத நீ பொன்னம்மாக்கும் கிடைக்க கூடாது. இன்றைக்கு நீ சாப்பிடுற சாப்பாட்டுல விஷம்தான் வரட்டும். இன்றைக்கு இண்டையோட ஆள்.